வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? இப்போ நான் கொழும்புல இருந்து யாழ்ப்பாணம் நோக்கி போகிறதுல பயணமாகி கொண்டிருக்கிறேன். மழை பெய்ய தொடங்கிட்டது. ட்ரெயினில் வலிக்கிட்டு ஒரு பத்து நிமிஷம் இருக்கும், மழை பெய்ய வலிக்கிட்டது. உங்களுக்கு மழையை காட்டுவோம்ன்றக்காண்டி வந்தேன். உண்மையாக நல்லா இருக்கு. உண்மையாக என்ன சொல்லுவாங்க, மழை ட்ரெயின் கூட காப்பி காஃபி இளையராஜா மியூசிக்னு சொல்கிற மாதிரி. இப்போ இந்த ட்ரெயினில் போய் மழையோட போ ட்ரெயினில் போகிறது அது மாதிரி இருக்கு. இலங்கை ட்ரெயின் வந்து உண்மையாகவே சூப்பராக தான் இருக்குது, ஒரு குறையும் சொல்ல இயலாது. போய் வந்தவங்களுக்கு நானே என்ன அட்வைஸ் பண்ணணும். என்ன சொல்லுங்க, எனக்கும் ரயிலுக்கும் எப்போ காதல் ஏற்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு. அப்போ நான் சின்ன பிள்ளையா இருக்க எங்களுடைய அப்பா வந்து கூட்டி கொண்டு போவாருங்க என்றால் மருதனாமடம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு கூட்டி கொண்டு போவார் ரயில் ட்ரெயின் பார்க்குறாரு. அப்போ நாங்கள் என்ன செய்யறோம்னா அந்த ஆணி இருக்கல, ஆணி எடுத்துக்கொண்டு போகிறது போய் அந்த தண்டவாளத்தில் வச்சுட்டு வெயிட் பண்ணுவோம். ஆறரை மணிக்கு மெயில் ட்ரெயின் வரும். இருட்டும் இரவும் பகலும் உரசிக்கொள்ளும் அந்தி புகழில் வந்து விடு, அது மாதிரி அந்த ட்ரெயின் வரும். அப்போ எங்களுக்கு வந்து பிரம்மாண்டமா இருக்கும் அந்த ட்ரெயின். அந்த மருதனாமடம் ஸ்டேஷனுக்கு அப்படியே வரும், அங்கே சுண்ணாதுலேருந்து வரும் நினைக்கிறேன். அதை அப்படி இருந்து பார்க்கறது, அப்புறம் சித்தப்பாவோட போறது. அப்போ அதுல இருந்து எனக்கு அந்த ரயில் மேல ஒரு பெரிய காதல், விருப்பம், அன்பு. எப்படி எனக்கு ரயில்லையே வேலையும் கிடைச்சிட்டு, வெளிநாட்டுக்கு போனதுல ரயில் ரயில்வேல வேலையும் கிடைச்சிட்டபடியா அந்த பிரபஞ்சம்னு சொல்லுவாங்கல்ல, பிரபஞ்சத்தின் கனெக்ஷன். இப்போ கூட எனக்கு நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, நீங்க நம்ப போறீங்க. இப்போ கூட எனக்கு அந்த அதே குழந்தைத்தனமான ஆர்வம் இங்க இலங்கை ட்ரெயினை கண்டோன்னா எனக்கு வருது. அது பெருசா மற்ற மற்ற ட்ரெயின்கள்ல இல்லை, வெளிநாடுகளில் போகிற ட்ரெயின்களில் எனக்கு பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா நான் அந்த ரயில்வேல வேலை செய்கிறபடியா அது தெரிய இல்லை. பாருங்க, இப்படியான அழகான காட்சிகளை வெளிநாட்டு ட்ரெயினில் இங்கே பார்க்கவா போகிறோம். அந்த ரயில் பயணங்களுக்கு இடையில வந்த காதல் வந்து அப்புறம் என்னுடைய ஓ லெவல் ஏ லெவல் படிக்கிற காலங்களில் கூட, ஏ லெவல் படிக்கிற தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதிகளில் தான் கடைசியாக ரயில்வே சர்வீஸ் இருந்தது. அப்போ நாங்கள் ஒரு சின்ன ரயில்வே ட்ரெயினில் போகிறதுக்கு ட்ரெயினில் போகிற ஆர்வத்தில் இங்கேருந்து கிளிநொச்சிக்கு யாழ்ப்பாணத்துல இருந்து பிரேக் பிரேக் ஏன் இப்படி சத்தம் கேட்குன்னா இரும்பு தானே, இரும்போட வந்து உரசைக்க அந்த சத்தம் கேட்கும். என்னன்னா கிளிநொச்சியிலேருந்து யாழ்ப்பாணம், யாழ்ப்பாணத்துலேருந்து கிளிநொச்சிக்கு டிக்கெட் எடுத்து போகிறது. அப்போ நாங்கள் ஒரு இளம பருவத்தில் கொஞ்சம் படிகள் ஒரு நாலஞ்சு படிகள் ஒரு செட்டாக தெரிவோம். அது ஒரு காலம். உண்மையாக இந்த கவலை எல்லாம் என்ன சொல்லுவாங்க, எங்கட பிள்ளைகள் இப்படி எங்களை போல அந்தளவு என்ஜாய் பண்ணி தெரிஞ்சதெல்லாண்டா இல்லை. ஏனென்றால் நாங்கள் உண்மையாகவே ஒவ்வொரு நிமிஷத்தையும் அனுபவிச்சாங்க. எங்கட பிள்ளைகள அடுத்தடுத்த தலைமுறையில் இப்போ ஃபோனோட நிற்குது. ஃபோனோட நிற்கிறபடியா அதில் கொஞ்சம் இயற்கையை வெளி உலகத்தை ரசிக்க இல்லை.
பாருங்க தாமரை குளம் எப்படி காட்சின்னு பாருங்க. உண்மையா இங்கே ட்ரெயின் டிரைவராக இருக்கிறோம், கொடுத்து வச்ச வேலை. ஆனால் தினம் தினம் போய் வர அழுத்து போயிருக்கோம். இயற்கையோட ஒன்றிய இடம். ஆனால் தினம் தினம் போய் வர அழுத்து போயிருக்கும். இப்போ எனக்கே ஆரம்பத்தில் வேலையில் ஸ்டார்ட் பண்ணின டைமில், ரயில்வேல ஸ்டார்ட் பண்ண டைமில் ஒரு சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் தினம் தினம் அல அது உண்மை. எங்களுக்கு இப்போ திடீர்னு வந்துட்டு எல்லாத்தையும் பார்க்க புதுசாக சந்தோஷமாக இருக்கும். அந்த ஆர்வம் போடுதுன்னா இன்ட்ரெஸ்ட் போயிடும். வேறு என்னத்தை சொல்ல நண்பர்களே, கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு பிறகு திரும்பவும் இலங்கைக்கு வந்திருக்கிறேன். சந்தோஷம்தான். புது ட்ரக்குகள் எல்லாம் போட்டிருக்காரு. வளம் இல்லை இந்த திருநாட்டில். உண்மையா சோ யோசிச்சு பாருங்க, இந்த நாட்டில் என்ன குறை, ஏன் நம்ம பணம் இல்லாமல் இருக்குன்றது ஒரு பெரிய அதிசயம். என்னன்னா எங்கட அந்த காலத்து காலனித்துவம், அந்த வெள்ளைக்காரர்கள் வந்து இந்த நாட்டை உறிஞ்சி எடுத்துட்டு அவர்கள் பணக்காரர்களாக வந்து நாணய மாற்று மீதத்தை அவர்களுக்கு சார்பாக வச்சிருக்கபடிய உண்மையில இந்த மக்கள்கிட்ட அந்த உழைப்பும் இருந்து அந்த நாணய மாற்று வீதத்தால தோத்து கொண்டே இருக்கிறார்கள். அதுல வெள்ள வேலா போல இருக்கு. இப்ப உங்களுக்கே தெரியும், அரசியலை கயக்கிறாண்டு இல்லை. ஐஎம்எஃப் ஐஎம்எஃப் வந்த பிறகு பெரிய கஷ்டம் என்ன, அவர்கள்ட்ட இருந்து மீள்றது மிக கஷ்டம். அனுரா என்னதான் முயற்சி செய்தாலும் மீள்றது மிக கஷ்டம். வேற என்னத்தை சொல்ல ம நண்பர்களே, சரியான சந்தோஷமா இருக்கு. அதுவும் யாழ்ப்பாணத்தை நோக்கி அதிகாலை யாழ் தேவி இன்டர்சிட்டி பயணம் செய்கிறது நல்ல சந்தோஷமா இருக்கு. அந்த கொழும்புல இருக்க வந்து உண்மையை சொல்ல போனால் எனக்கு பெரிய ஹாப்பி இல்லை. அது என்ன இருந்தாலும் கொழும்புல ஒரு குறையும் இல்லை. ஆனால் எங்களுக்கு அந்த சொந்த ஊர்ல நிற்க தான் ஒரு கெத்து. இது கொழும்புனேக்க ஓகே, ஏதோ அதுவும் ஒரு பிஸியான சிட்டி, உண்மையாக பொல்யூஷன் கூட கொழும்புல. லண்டன்ல இருந்து கொண்டு லண்டன் ட்ரெயினை காட்டி இருக்கணும், இந்த ட்ரெயினை காட்டுறேன்றது உங்களுக்கு கோபம் வரும். எனக்கு விடாங்க லண்டன் ட்ரெயினை காட்டி இருக்கலாம். எனக்கு பயங்கர போரிங் மாதிரி. என்ன சொல்லுவான், லண்டன் ட்ரெயினில் நீங்கள் பார்த்தீங்கள் என்றால் முழுக்க கிரேட்டரா ஒரு டல்லா ஒரு அட்மாஸ்பியர் இல்லாத மாதிரி இருக்கும். ஆனால் இங்கത്തെ ட்ரெயின் அப்படி இல்லை. இங்கത്തെ ட்ரெயினில் உண்மையாகவே ஆக்கள் வந்து ஹாப்பியாக இருப்பினோம். ஆக்கள் மட்டும் இல்லை, என்வாயன்மெண்ட், இயற்கை எல்லாமே ஒரு மகிழ்ச்சியான ஒரு சந்தோஷத்தை தரும், கலர்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் லண்டனில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே கிரே கலர் உடுப்பு, கருப்பு கலர் உடுப்பை போட்டுக்கொண்டு மண்டு இருப்பினோம். இங்கே அப்படி இல்லை. இங்கே உணர்வுகள், மக்கள் வந்து ஒரு சக பரிமாற்றங்களை, உரையாடல்களை விரும்புறது, உணர்வுகளால் உள்ள மனிதர்கள் நிறைய இருக்கிறார்கள். அங்கே வந்து நாங்கள் ஒரு செயற்கைத்தனமான எல்லாருமே ஏதோ பிஸியான ஆக்கள் மாதிரி காட்டிக்கொண்டு மூளையில போய் சுண்டல் சாப்பிட்டு கொண்டு அப்படி இருக்கிற இடம். வேற என்ன நண்பர்களே, வேற என்ன யாழ்ப்பாணம் போயிட்டு மிச்சத்தை தொடர்றேன். நன்றி.